தலைப்பு: யோசேப்பு நம்முடைய முன்மாதிரி. பாகம் ஒன்று. துன்பம் எனும் பள்ளிக்கூடத்தில் எனும் தலைப்பின் கீழ் வரும் எட்டாவது பாடம். பக்கம் முப்பத்தி மூன்று. ரீபிரிண்ட் நம்பர் ஐம்பத்தி இரண்டு பதினாறு. பாடத்தின் தலைப்பு: துன்பப்பட்டவர் எனினும் தேற்றுபவர். ஆதார வசன பகுதி ஆதியாகமம் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரங்கள். ஆதார வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார். யோசேப்பு பழைய ஏற்பாட்டின் காலங்களிலுள்ள முன்மாதிரியான வாலிபன் என்று சொல்லப்படலாம். சில விஷயங்களில் அவர் அனைத்து காலங்களுக்கும் உரிய முன்மாதிரியாக காணப்படுகின்றார். எனினும் வித்தியாசம் உள்ளது. யோசேப்பு ஆவியினால் ஜெனிப்பிக்கப்படுவதற்குரிய காலங்களுக்கு முன்னதாக வாழ்ந்தவர். ஆகையால் அவர் கிறிஸ்தவனாயிராமல் சுபாவத்தின்படியான மனுஷனாக மாத்திரமே காணப்படுகின்றார். அவர் வேதாகமங்கள் வருவதற்கு முன்னதான காலங்களிலும் பிரசங்கங்கள் பண்ணப்படுவதற்கும் ஓய்வு நாள் பள்ளிகள் நடத்தப்படுவதற்கும் முன்னதான காலங்களிலும் வாழ்ந்தவர் ஆவார். அனைத்து ஜனங்களும் யாக்கோப்பின் சந்ததியார் வழியாக ஆசிர்வதிக்கப்படுவார்கள் என்று வாக்களித்துள்ள ஆபிரகாமின் தேவனிடத்தில் ஒரு பலமான விசுவாசத்தை யோசேப்பு தனது தந்தையிடத்திலிருந்து சுதந்திரித்துக் கொண்டவராக இருந்தார். யாக்கோப்பின் குடும்பத்திலுள்ள ஓர் அங்கத்தினனாகிய யோசேப்பு தேவனிடத்தில் பயபக்தி கொண்டிருந்து தாழ்மையுடனும் உயர் பண்புகளுடனும் வாழ்வதற்கு நாடினார். தேவனிடத்தில் அவர் கொண்டிருந்த உண்மையும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மீது அவர் கொண்டிருந்த விசுவாசமும் அவரது ஜீவியத்தில் அனைத்து காரியங்களிலும் அவரை வழிநடத்திடுவதற்கும் வழி காட்டிடுவதற்கும் உரிய சுக்கானாக காணப்பட்டது. தேவனுக்கு பிரியமாயிருக்க வேண்டும் மற்றும் அவரது அங்கீகரிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கண்ணோட்டத்திலேயே யோசேப்பு அனைத்து காரியங்களையும் செய்தார். இன்று போல் அன்றும் இப்படிப்பட்டதான உண்மைத்தன்மை என்பது அநேகமாக அபூர்வமானதாகவே இருந்தது. மற்றும் யோசேப்பினுடைய உண்மையின் பலனாக யோசேப்பு தனது எஜமானுடைய வீட்டில் உயர் ஸ்தானத்திற்கு, அதாவது விசாரணைக்காரனாக பணி உயர்த்தப்பட்டார். அவரது கடமை உணர்ச்சியானது அவரை ஜாக்கிரதையாய் இருப்பதற்கும் ஞானமாய் இருப்பதற்கும் விவேகத்துடன் இருப்பதற்கும் சிக்கனத்துடன் இருப்பதற்கும் வழிநடத்தினது. மற்றும் அவரது எஜமான் அனைத்தையும் யோசேப்பின் பொறுப்பில் விட முடிந்தது மற்றும் விட்டார். யோசேப்பை போன்றுள்ள வாலிபர்கள் இன்று எங்கும் மிகவும் மதிக்கப்படுகின்றனர். ஆம், அப்படிப்பட்டவர்கள் உலகத்தினுடைய வரலாற்றின் அனைத்து காலகட்டங்களிலும் நம்பிக்கைக்கு பாத்திரமான மனிதர்களாக, உண்மையுள்ள மனிதர்களாக, விவேகமுள்ள மனிதர்களாக மதிக்கப்பட்டுள்ளனர்.
யோசேப்பின் விஷயத்தில் இந்த பண்புகளுக்கு தேவனிடத்தினாலான விசுவாசம் மற்றும் தேவ பக்தி மற்றும் தேவனுக்கு கடமைப்பட்டிருப்பதை பற்றின உணர்ந்து கொள்ளுதல் ஆகியவை காரணமாகுகின்றது. ஆனால் யோசேப்பு இப்படியாக செழித்தோங்கி காணப்படுகையில் பெரும் துன்பம் அவர் மேல் கடந்து வந்தது. யோசேப்பு கொள்கைகளுக்கு உறுதியாய் இருந்ததான விஷயமானது அவரது எஜமாட்டியை கோபப்படுத்தியது. அவள் அவரை தவறாய் குற்றம் சாட்டினாள் மற்றும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். மற்றும் அவர் அவரது எஜமானும் உபகாரியுமானவருக்கு துரோகம் எனும் வெறுக்கத்தக்க குற்றம் புரிந்தவராக காண்பிக்கப்பட்டார். எனினும் அவர் குற்றமற்றவராக இருந்தார். ஆனால் தான் குற்றமற்றவர் என்பதை யோசேப்பும் தேவனும் மாத்திரமே அறிந்திருந்தனர். யோசேப்பு தவறு செய்தாரா அல்லது இல்லையா என்று கேள்வி எழுப்பப்படாத அளவுக்கு எதிராளி குற்றம் பற்றின விவரங்கள் அடங்கிய சாட்சியத்தை மிகவும் பலமானதாக காண்பித்துக் கொண்டாள். மனித பலவீனத்தினுடைய இந்த தன்மையை கவிஞரான ஷேக்ஸ்பியர் அவர்கள் பின்வரும் வார்த்தைகளில் குறிப்பிட்டுள்ளார். நரகத்தை விட பெண்ணிற்கு ஏற்படும் வெறுப்பின் நிமித்தமான சீற்றமே பெரிது. நீதியின் பாதையில் நடப்பதற்கு நாடுகின்ற ஒருவருடைய ஜீவியம் இவ்வளவு கொடிதான தீமைக்குள்ளாகுவதற்கு தேவன் அனுமதித்தது என்பது எத்துணை வினோதமாக தோன்றுகிறது. ஏன் இந்த தீமை தன் மீது வந்தது என்று யோசேப்பு கேள்வி எழுப்புவதையும், தீமை செய்கிறவர்கள் திடப்படுகின்றார்களே, அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே, நீதியாய் நடக்க நாடுபவர்கள் துன்பப்படுகிறார்களே என்று தீர்க்கதரிசியுடன் கூட சொல்லுவதையும் நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகின்றது. மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தன்னை எகிப்தின் சிறைக்கு கொண்டு போன தெய்வீக வழிநடத்துதல் உள்ள ஞானத்தை குறித்து கேள்வி கேட்பதற்கும், தன்னை எகிப்தில் அடிமையாக விற்கப்படுவதற்கு அனுமதித்திட்ட அதே தெய்வீக வழிநடத்துதலில் உள்ள ஞானத்தை குறித்து கேள்வி கேட்பதற்கும் யோசேப்பு தன்னை அனுமதித்திடவில்லை என்பது உறுதியே. தேவன் மீதான அவரது விசுவாசம் பரீட்சையில் நிலை நின்றது. பூமிக்குரிய நம்பிக்கைகள் மற்றும் விருப்பங்கள் அனைத்தினின்றும் தான் தள்ளப்பட்டுள்ளதை, அதாவது உலகத்திற்கு மரிக்க வைக்கப்பட்டுள்ளதை கண்டபோது அவர் பலம் கொண்டவரானார். சர்வ வல்லமையுள்ளவர் மீதான விசுவாசத்தை அதிகமாய் வளர்த்தி கொண்டார். மற்றும் என்ன நடந்தாலும் தான் நீதியாயும் கலக்கமுறாமலும் பயபக்தியாயும் வாழ வேண்டும் என மிகவும் தீர்மானமாய் காணப்பட்டார்.
சிறைச்சாலையிலும் கூட அவரது உண்மைத்தன்மையும் அறிவும் மற்றும் பொதுவான நற்குணங்களும் அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டது. யோசேப்பு சிறைச்சாலையின் தலைவனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான மனிதனாகவும் உதவியாளராகவும் ஆனார். இப்படிப்பட்டதான நல்ல குணங்கள் எவ்வளவுதான் தவறாய் தூற்றப்பட்டாலும், திரித்து கூறப்பட்டாலும், பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டாலும் இக்குணங்களை உடையவர்களிடத்தில் நெருங்கி பழகுபவர்களால் இவர்களது பண்புகள் உணர்ந்து கொள்ளப்பட்டு பாராட்டப்படும். இக்காரியம் அன்று போல் இன்றும் உண்மையாகவே இருக்கின்றது. சுயம்பாகி மற்றும் பானபாத்திரக்காரனுடைய சொப்பனங்கள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். முற்காலங்களிலுள்ள சிறைச்சாலை விதிகளானது இக்காலங்களில் இருப்பதைப் போல் முறையாக இருப்பதில்லை. யோசேப்பு வருடக்கணக்காக சிறையில் காணப்பட்டார் மற்றும் அவர் அநேகமாக மறந்து போகப்பட்டுள்ளார். மற்றும் ஒருவேளை அவரது வழக்கமானது அதிகாரிகளுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கென ஏதேனும் நிகழவில்லை எனில் அவர் வருடக்கணக்காக சிறையிலேயே இருந்திருக்க வேண்டியிருக்கும். யோசேப்பிற்கு இருபத்தி எட்டு வயது இருக்கும் போது இரண்டு உயர் பணியாளர்கள் சிறையில் தள்ளப்பட்டார்கள். ஏனெனில் அவர்களது நடத்தையின் விஷயத்தில் பார்வோன் ஏதோ அதிருப்தி அடைந்து இருந்தார். இவர்களில் ஒருவர் ராஜாவினுடைய காரியதரிசியும் பானபாத்திரக்காரனும் ஆவார். மற்றவர் ராஜாவினுடைய சமையல் சார்ந்த விஷயங்களுக்குரிய சுயம்பாகிகளின் தலைவன் ஆவார். சிறையின் பொதுவான மேற்பார்வையாளரான யோசேப்பு இந்த மனிதர்களைக் கண்டு அவர்கள் முகங்களில் துக்கம் கலக்கம் தெரிவதை கவனித்து அவர்களை இரக்கத்துடன் விசாரித்தார். எத்துணை சிறந்த மாதிரி! மனசோர்வுடன் காணப்படுவதற்கும் மற்றும் தன் நிலைமையை குறித்து புலம்பி திரிவதற்கும் பதிலாக யோசேப்பு மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார் மற்றும் தனக்கு முன்பாக தேவன் இறுதியாக வழியை திறந்து வைப்பதற்குரிய சில சந்தர்ப்பங்களுக்காக காத்திருந்தார். இப்படிப்பட்ட உயர் பண்புகளை உடையவர் பிரச்சனைகளில் இருக்கும் மற்றவர்களுக்கு ஆறுதலின் வார்த்தைகளை பேசிடுவதற்கு நேரத்தை உடையவராக எப்போதும் காணப்படுவார். இது இன்றுள்ள உலக பிரகாரமான மனிதனுக்கு எத்துணை மாதிரியாக காணப்படுகின்றது. யோசேப்பை காட்டிலும் அதே விதத்தில் அதிக அனுகூலங்களை பெற்றவனாக காணப்படுகின்ற இன்றைய கிறிஸ்தவனுக்கும் யோசேப்பு எத்துணை மாதிரியாக விளங்குகின்றார். நம்முடைய இனமானது பரிணாம வளர்ச்சியின் மூலமாக விலங்குகளிலிருந்து தோன்றி வருகின்றது என்று நம்மிடம் சொல்லுபவர்களும் மற்றும் இதன் காரணமாக கிட்டத்தட்ட நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னதாக வாழ்ந்தவரும் ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்டதிலிருந்து இரண்டாயிரம் வருடத்திற்கு பின்னதாக வாழ்ந்தவருமான யோசேப்பு கிட்டத்தட்ட ஒரு விலங்காகவே, அதாவது குரங்கிலிருந்து சில விஷயங்கள் மாத்திரமே நீக்கப்பட்ட நிலையிலுள்ள விலங்காகவே இருந்திருக்க வேண்டும் என்று மறைமுகமாக சொல்லுகிறவர்களும் உண்டு. ஆனால் அவருடைய அனுபவங்கள் சார்ந்த நன்னெறியை குறிப்பிடுவதற்கு முயற்சிக்காமல் அவைகளை உண்மை தகவல்களாக மாத்திரம் பதிவு செய்கிற முற்றிலும் வேறுபட்ட ஒரு கோணத்தையே யோசேப்பை பற்றின இந்த சிறிய பதிவில் நாம் காண்கிறோம். அந்த இரண்டு ராஜ கைதிகளும் சொப்பனங்களினால் கலங்கி இருக்கின்றார்கள் என்பதை யோசேப்பு அறிந்தபோது அச்சொப்பனங்களுக்கு விளக்கங்களை கொடுத்தார். ஒரு சொப்பனத்தின் அர்த்தமானது நம்பிக்கையூட்டுகின்றதாகவும் மற்றொரு சொப்பனத்தின் அர்த்தமானது நம்பிக்கை இழக்க செய்கிறதாகவும் காணப்பட்டது. இன்றும் மூன்று நாட்களுக்குள்ளாக பானபாத்திரக்காரன் ராஜாவினுடைய தயவை மறுபடியும் பெற்றுக் கொள்ளுவான் என்றும் இன்னும் மூன்று நாட்களுக்குள்ளாக சுயம்பாகி தூக்கிலிடப்படுவான் என்றும் யோசேப்பு அறிவித்தார். தான் சுதந்திரம் அடைய போகிற விஷயத்தில் தனக்கும் கடமை இருப்பதை உணர்ந்தவராக யோசேப்பு தன்னால் மிகவும் உற்சாகமூட்டப்பட்டவரும் தன்னால் நண்பன் போன்று நடத்தப்பட்டவருமான பானபாத்திரக்காரனிடம் வேண்டிக் கொண்டார். அதாவது பானபாத்திரக்காரன் விடுதலையாகும் போது ஆறுதல் அளித்த தன்னை நினைவு கூற வேண்டும் என்றும் தன்னுடைய வழக்கு விசாரிக்கப்படத்தக்கதாகவும் கூடுமானால் தான் விடுதலை பண்ணப்படத்தக்கதாகவும் தன்னுடைய வழக்கை அதிகாரிகள் முன் கொண்டு செல்லத்தக்கதாக தனக்கு ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்றும் பானபாத்திரக்காரனிடம் யோசேப்பு வேண்டிக் கொண்டார். ஆனால் அந்தோ பரிதாபம், கடின இருதயமே காணப்பட்டது. பானபாத்திரக்காரன் தனது சிறை நண்பனான யோசேப்பை பற்றி முழுவதுமாக இரண்டு வருடங்கள் மறந்து போய்விட்டான். பார்வோனின் சொப்பனமானது பானபாத்திரக்காரனுக்கு யோசேப்பை நினைவில் கொண்டு வந்தது. ஏனெனில் எகிப்தினுடைய சாஸ்திரிகள் எவராலும் பார்வோனுடைய சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லக்கூடாமல் போயிற்று. தான் மறந்து போனதை பானபாத்திரக்காரன் ஒப்புக்கொண்டு தனக்கும் சுயங் சுயம்பாகிக்கும் சிறையில் உண்டான சொப்பனம் பற்றியும் அங்கிருந்த அருமையான வாலிபனான யோசேப்பு பற்றியும் யோசேப்பு எப்படி தேவனால் அருளப்பட்டதான வல்லமையினால் சொப்பனத்திற்கு அர்த்தம் கூறினது பற்றியும் யோசேப்பு சொன்ன அர்த்தத்தின்படியே நடந்தது என்பது பற்றியும் ராஜாவிடம் விளக்கினான். அந்த இரண்டு வருடங்களில் யோசேப்பு மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் காணப்பட்டிருக்க வேண்டும் மற்றும் தன் வழக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும் என ஏக்கத்துடன் காத்திருந்திருக்க வேண்டும் என்பதிலும் சந்தேகம் இல்லை. தேவன் மீதான விசுவாசத்தில் பலவீனம் அடைந்து போவதற்கு பதிலாக அவர் கர்த்தரை மிகவும் உண்மையாய் பற்றி கொண்டிருந்திருப்பார் என்பதிலும் தனது அனுபவங்கள் நன்மைக்காகவே இருக்கும் என்று உணர்ந்து கொண்டிருப்பார் என்பதிலும் நமக்கு ஐயமில்லை.
இந்த அனுபவங்கள் நன்மைக்காகவே காணப்பட்டது. ஏனெனில் யோசேப்பு முப்பது வயதாய் இருக்கும்போது, அதாவது முற்காலத்தினுடைய பிரமாணத்தின்படியாக அவர் புருஷனுக்குரிய வயதை அடைந்திருக்கையில், பார்வோன் தனது சொப்பனங்களுக்கான அர்த்தத்தை தெரிந்து கொள்வதற்கென யோசேப்பை வரவழைத்தார். மற்றுமாக யோசேப்பிற்கு மிக உயர்வான வெகுமதியை அளித்தார். பார்வோனுடைய சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லப்பட்டது எனும் தலைப்பின் கீழ் காணலாம். பார்வோன் தனது இரண்டு சொப்பனங்களையும் விவரித்தார். முதலாம் சொப்பனத்தில் பார்வோன் ஏழு ஆரோக்கியமான மற்றும் பலமுள்ள பசுக்களை கண்டார் மற்றும் பிற்பாடு ஏழு அவலட்சணமும் கேவலமுமான பசுக்களையும் கண்டார். வாழ்நாட்களிலேயே அவர் கண்ட இந்த பசுக்கள் தான் மிகவும் அவலட்சணமாயிருந்தது. இந்த சொப்பனத்தில் கேவலமான பசுக்கள் அந்த புஷ்டியான பசுக்களை பட்சித்து போட்டது. புஷ்டியானதை பட்சித்த பிற்பாடும் அந்த கேவலமான பசுக்கள் புஷ்டியாய் காணப்படவில்லை. இரண்டாம் சொப்பனத்தில் ராஜா நல்ல செழுமையான ஏழு கதிர்களை ஒரே தாளிலிருந்து பூமியில் ஓங்கி வளர்ந்ததை கண்டார். பிற்பாடு சாவியானதும் ஒன்றிற்கும் பயனற்றதுமான ஏழு கதிர்கள் ஒரே தாளிலிருந்து வளர்ந்ததையும் கண்டார். சாவியான கதிர்கள் செழுமையான கதிர்களை விழுங்கி போட்டது. செழுமையானதை விழுங்கி போட்ட பிற்பாடும் சாவியான கதிர்கள் செழுமையாய் காணப்படவில்லை. வாலிபனான யோசேப்பு உடனடியாக சொப்பனங்களுக்கான அர்த்தத்தை தெரிவித்தார். ஆனால் அர்த்தத்தை தெரிவிப்பதற்கு முன்னதாக அர்த்தமானது தன்னிடமிருந்து வராமல் தேவனிடமிருந்து வருகிறது என மிக தெளிவாக யோசேப்பு ராஜாவிடம் தெரிவித்தார். இப்படியாக யோசேப்பு, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள் மற்றும் அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்ற வேத வாக்கியங்களுடைய போதனைகளுக்கு எடுத்துக்காட்டானார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனம். இரண்டு சொப்பனங்களுமே ஒரே காரியத்தை தான் குறிக்கின்றதென யோசேப்பு விவரித்தார். அதாவது இரண்டு சொப்பனங்களுமே எகிப்து தேசத்தில் ஏழு வருடங்கள் பரிபூரணமான விளைவு உண்டாயிருக்கும் என்பதையும், இந்த வருடங்களை தொடர்ந்து ஏழு வருடங்கள் கொண்டதும் செழிப்பான வருடங்களில் உடைய விளைவுகள் அனைத்தையும் முழுமையாக தீர்த்து போடுகிறதுமான பஞ்சம் வரும் என்பதையும் தெரிவிக்கின்றதாய் இருக்கின்றது என்று விவரித்தார். இந்த தகவலை பார்வோன் பயன்படுத்திக் கொள்ளுவதற்கு தேவன் சித்தம் கொண்டுள்ளார் என்ற யோசனையை யோசேப்பு பார்வோனுக்கு தெரிவித்தார். மற்றும் பரிபூரணமான ஏழு வருஷங்களின் செழுமையான தானிய விளைவுகள் அனைத்தையும் வாங்குவதற்கும் ஏழு வருட பஞ்ச காலத்தின் பயன்பாட்டிற்கென அதை சேமித்து வைப்பதற்கும் என ராஜாவுக்கு விசேஷமான ஒரு பிரதிநிதி நியமிக்கப்பட வேண்டும் என்றும் யோசேப்பு பரிந்துரைத்தார். பார்வோன் மிகவும் விவேகத்துடன் சம்மதித்தார் மற்றும் தனது ஜனங்களுடைய நலனுக்கடுத்த விஷயங்களுக்காக பணிபுரிவதற்குரிய தனது விருப்பத்தையும் தனது பரந்த மனப்பான்மையையும் பார்வோன் வெளிப்படுத்தினவராக பூரண விளைவின் வருஷங்களுடைய திரளான தானியங்களை வாங்கிடுவதற்கும் காரியங்களின் முழு பொறுப்பை எடுத்துக் கொள்ளுவதற்கும் மற்றும் பின்னர் வரும் பஞ்சத்தின் காலங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த தானியங்களை செலவு செய்வதை கவனித்துக் கொள்ளுவதற்கும் என்று யோசேப்பையே உடனடியாக நியமித்து விட்டார். இப்படியாக யோசேப்பு சிறையிலிருந்து பதினான்கு வருடங்களுக்குரிய ஒப்பந்தத்திற்குள் நுழைந்தார். பொய்யான குற்றச்சாட்டினால் அடைந்திட்ட பாடுகளிலிருந்து யோசேப்பு திடீரென அந்நாட்களிலுள்ள மாபெரும் சாம்ராஜ்யத்தில் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உள்ள உயர் அதிகாரத்திற்கு அடியெடுத்து வைத்தார். யோசேப்பின் வெற்றியிலும் உயர்த்தப்படுதலிலும் தேவனுடைய கரம் இருக்கவில்லை என்று யாராகிலும் சொல்லக்கூடுமா? நிச்சயமாக இல்லை. யோசேப்பினுடைய துன்பமான அனுபவங்களில் தெய்வீக தயவு காணப்படவில்லை என்று நாம் அனுமானித்து விடக்கூடாது. மாறாக யோசேப்பிற்கு வந்த துன்பத்தினாலான பாடங்களானது அவர் பார்வோனின் வாய்க்கருவியாக ராஜ்யம் எங்கும் அடைய போகின்ற அடுத்து வரும் அனுபவங்களுக்குரிய ஆயத்தங்களாக மாத்திரமே காணப்பட்டது என்பதில் நமக்கு நிச்சயமே. யோசேப்பின் அனுபவங்களானது இயேசுவுக்கும் அவரது பின்னடியார்களாகிய சபைக்கும் நிழலாக காணப்படுகின்றதை நாம் மீண்டுமாக நினைப்பூட்டுகின்றோம். தாழ்மை மற்றும் பொறுமை எனும் பண்புகளானது அன்பு மற்றும் உண்மை நேர்மைக்கு நெருங்கின தொடர்புடையவையாக இருக்கின்றது என்று வேதாகமம் நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. இதை பரிசுத்தவானாகிய பவுல் பின்வரும் வார்த்தைகளை கூறுவதின் மூலம் நமக்கு நினைப்பூட்டுகின்றார். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லோருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசிப்பிள்ளைகளாயிருப்பீர்களே. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்கள். இப்படியாகவே இயேசுவின் விஷயத்திலும் உண்மையுள்ள அப்போஸ்தலர்கள் அனைவரின் விஷயத்திலும் இந்த சுவிசேஷ யுகத்திலுள்ள இயேசுவின் பின்னடியார்கள் அனைவரின் விஷயத்திலும் காணப்படுகின்றது. இப்படியாகவே அர்ப்பணிக்கப்பட்ட சபை அங்கத்தினர்கள் அனைவரின் விஷயத்திலும் காணப்படும்.
இந்த பாத்திரங்களை கர்த்தர் இயேசு அன்பு கூறுகின்றபடியினால் இவர்களை பரீட்சிப்பதற்கும் சோதிப்பதற்கும் சிட்சிப்பதற்கும் பாத்திரவான்களாக கருதுகிறார். இந்த பரீட்சைகளும் சோதனைகளும் சிட்சைகளும் பிதாவானவர் இயேசுவையும் அவரது சகோதரராகிய சபையையும் அழைப்பித்த அழைப்பித்ததில் உள்ள கனம், மகிமை மற்றும் அழியாமைக்குரிய ஸ்தானத்திற்கும் மாபெரும் பொறுப்பிற்கும் தகுதிப்படுத்திடுவதற்கு இவர்களுக்கு அவசியமானதாய் காணப்படுகின்றது. துன்பத்தின் முக்கியத்துவம் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். யாக்கோபு தனது குமாரனாகிய யோசேப்பிற்காக கொண்டிருந்த விசேஷித்த அன்பானது பாரபட்சத்தில், அதாவது பலவர்ண ராஜ அங்கியின் மூலம் வெளிப்பட்டது. தெய்வீக வழிநடத்துதலானது ஒருவேளை குறுக்கிட்டு யோசேப்பை அவரது தகப்பனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து முற்றிலுமாக எடுக்கவில்லையெனில் யாக்கோபு அவரது இந்த குமாரனை சீரழித்து போட்டிருப்பார். அநேக தகப்பன்மார்கள், அதிலும் விசேஷமாக ஐஸ்வர்யமான தகப்பன்மார்கள் இது போன்ற தவறுகளை செய்திருக்கின்றனர். ஆகவேதான் ஐஸ்வர்யவான்களின் குமாரர்கள் தங்கள் தகப்பன்மார்களுக்கு மதிப்பு சேர்ப்பவர்களாய் எப்போதும் காணப்படுவதில்லை. ஆனால் மாபெரும் பரமபிதாவானவர் இப்படிப்பட்டதான தவறுகளை செய்வதில்லை. பரீட்சைகள், சிரமங்கள் என்பது தேவனுடைய ஜனங்களுக்கு அவர்கள் தேவனோடு கொண்டிருக்கும் உறவிற்கும் அவர்கள் மீதான அவரது அன்புடன் கூடிய பராமரிப்பிற்குமான அடையாளங்களாக இருக்கின்றது என்று தேவனுடைய ஜனங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தெய்வீக செயலான பராமரிப்பானது வரையறைக்கு உட்பட்டது என்பது உண்மையே. கர்த்தருடைய கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவரது விசேஷித்த கையாளுதலானது அவரது அர்ப்பணிக்கப்பட்டுள்ள ஜனங்களுடன், அதாவது அவருடன் ஓர் உடன்படிக்கைக்குள் பிரவேசித்தவர்களுடன், அதாவது அவரது ஊழியக்காரர்களாகவும் அவரது பிள்ளைகளாகவும் ஆகியுள்ளவர்களுடன் காணப்படுகின்றது. இவர்களுக்கு மாத்திரமே அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்ற வாக்குத்தத்தம் உரியதாக காணப்படுகின்றது. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இந்த விசேஷித்த அழைப்பானது இந்த சுவிசேஷ யுகத்தில் உள்ள சபைக்கு குறிப்பாய் பொருந்துகின்றதாய் இருப்பினும், இன்னொரு விதத்தில் அழைப்பு என்பது ஆபிரகாம் காலம் முதலான எபிரேயர்களுக்கும் கூட பொருந்துகின்றதாய் இருக்கின்றது. தேவனுடன் உடன்படிக்கை உறவில் காணப்படுகின்ற அந்த எபிரேயர்களிலேயே யோசேப்பு காணப்படுகின்றார். இதுவே ஆபிரகாம் குடும்பத்தார் அல்லாத மற்ற குடும்பத்து வாலிபர்களோடு தேவன் தொடர்பு கொள்ளாமல் மாறாக யோசேப்புடன் தொடர்பு கொண்டதற்கான காரணமும் ஆகும்.
இஸ்ரவேலர்கள் தேவனுடைய ஜனங்களாக இருந்தபடியால் அவர்கள் அநேக கடுமையான அனுபவங்களுக்குள் செல்கின்றவர்களானார்கள் என்பது கவனிக்கத்தக்கதாகும். அவர்கள் ஒருவேளை தேவனுடனான உடன்படிக்கையின் உறவிற்குள் வரவில்லை எனில் இந்த அனுபவங்கள் அநேகவற்றிலிருந்து அவர்கள் தப்பியிருந்திருப்பார்கள். ஆனால் ஒருவேளை அவர்கள் சோதனைகளுக்கும் சிரமங்களுக்கும் தப்பி இருந்திருப்பார்களானால் அவர்கள் சில ஸ்லாக்கியங்களையும் ஆசீர்வாதங்களையும் அடையாமல் போயிருந்திருப்பார்கள். அவர்களை ஆயத்தப்படுத்துவதற்கென வந்திட்ட துன்பங்களை காட்டிலும் தேவன் அருளும் ஆசீர்வாதங்கள் எப்போதும் அதிகமானதாக காணப்படுகின்றது. யூத மற்றும் கிறிஸ்தவ தெரிந்து கொள்ளுதல்கள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். இது யூத ஜனங்களுக்கும் பிற்பாடு கிறிஸ்தவர்களுக்கும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, தேவன் தெரிந்து கொண்ட ஜனங்களாக, ஆபிரகாமின் சந்ததியாக, மாம்சீக மற்றும் ஆவிக்குரிய சந்ததியாக காணப்படுகின்றனர் என்று வேதாகமம் தெரிவிப்பதை நமக்கு நினைப்பூட்டுகின்றது. இரண்டு பேருக்குமே மற்ற ஜனங்களுக்கு அருளப்படாத தேவ ஆசீர்வாதங்கள் காணப்படுகின்றன. மற்றும் இருவரின் விஷயத்திலும் சோதனையான அனுபவங்களானது தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் அழைக்கப்பட்டதான எதிர்கால மகிமைகளுக்கு அவர்களை தகுதியாக்குகின்றதாய் இருக்கின்றது. தெரிந்தெடுக்கப்படாதவர்களுக்கும் கூட தேவன் மாபெரும் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். மேசியாவினுடைய ஆளுகையின் ஆயிர வருடங்களில் ஆயிர வருடங்களின் போது பரிசுத்தவான்களாகிய தெரிந்து கொள்ளப்பட்ட சபையானது தேவனுடைய மாபெரும் ராஜ்யத்தில் மேசியாவின் உடன் சுதந்திரர்களாக இருந்து பூமியின் மீதான ஆளுகையை எடுத்துக் கொள்ளுவார்கள். எபிரேயர்கள் மத்தியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் கூட அப்போது கிறிஸ்தவ சபையுடன் இணைந்து இன்னொரு வேலை பாகத்தில் பயன்படுத்தப்படுவார்கள். இவர்கள் இருவரில் சபையானது பரலோக தலத்தில் காணப்படுவார்கள், மற்றவர்களோ பூமிக்குரிய தலத்தில் காணப்படுவார்கள். இந்த இரண்டு இஸ்ரவேலர்கள் வாயிலாக தேவ ஆசீர்வாதங்களானது சகல ஜாதியார்கள், பாஷைக்காரர்கள், கோத்திரத்தார்கள் மீது பொழியப்படும். இந்த இரண்டு வகுப்பாருடைய காரியங்களைத் தவிர வேறு எவருடைய காரியங்களையும் தேவன் விசேஷமாய் மேற்பார்வையிடவில்லை என்றாலும் ஒட்டுமொத்த மனித குடும்பத்தின் மீதும் துன்பத்தினாலான பெரும் படிப்பினைகள் பொதுவான விதத்தில் வருவதற்கு தேவன் அனுமதித்திருக்கின்றார் என்று நாம் காண்கிறோம். தெரிந்தெடுக்கப்பட்ட வகுப்பார்களுக்கான விசேஷித்த சோதனைகளும் சிரமங்களும் அவர்களுக்கு விசேஷித்த ஆசீர்வாதங்களை அருளுவதற்கும் தேவனுடைய பிரதிநிதிகள் என அவர்களை தகுதிப்படுத்திடுவதற்கும் நோக்கம் கொண்டிருந்தது போன்று உலகத்தின் மீது வருகின்றதான பொதுவான உபத்திரவங்களும் கூட பாவம் மற்றும் மரணம் தொடர்பான அனுபவங்கள் அனைத்தையும் கொடுப்பதின் மூலமும் பாவத்தினுடைய மோசமான பாவத்தன்மையை அனைவருக்கும் கற்றுக் கொடுப்பதின் மூலமும் அனைத்து ஜனங்களுக்கும் உதவிகரமான பொதுவான படிப்பினைகளை அருளுகின்றதாய் இருக்கின்றது.
மேசியாவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் போது, சாத்தான் கட்டப்படும் போது, நீதியின் ஆளுகை ஆரம்பமாகும் போது, சாபம் அகற்றப்படும் போது, ஆசிர்வாதங்கள் பொழியப்படும் போது, அப்போது துக்கம், கண்ணீர், அழுகை, மரணம் தொடர்பான படிப்பினைகள் அனைத்தும் விலையேற பெற்றதாய் காணப்படும். எதிர்காலத்தில் தேவன் அருளும் மாபெரும் ஆசீர்வாதங்களை அவர்கள் தற்காலத்தினுடைய தீமைகளுடனும் துக்கங்களுடனும் ஒப்பிட்டு பார்த்து தேவன் அருளின மாபெரும் ஆசீர்வாதங்களின் மதிப்பை உணர்ந்து கொள்ளுவார்கள். மேலும் இந்த துக்கங்கள், கண்ணீர்கள் அனைத்தும் தேவனுடைய பிரமாணங்களை மீறினதின் காரணமாகவும் அவரது கட்டளைகளை புறக்கணித்ததின் காரணமாகவும் ஏற்பட்டது என மனுக்குலம் போக போக முற்றும் முழுமையுமாக கற்றுக்கொள்ளுகையில் இந்த பாடம் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை என்பது நிச்சயமே. உபத்திரவத்தின் ஏர் எங்கெல்லாம் உழுதிருக்கின்றதோ அங்கெல்லாம் அது பயிரிடப்படாத நிலத்தை உழுது தெய்வீக சத்தியம் மற்றும் கிருபை எனும் விதை தூவப்படுவதற்கென ஆயத்தப்படுத்தியுள்ளது. மேசியாவின் அனுகூலமான ஆளுகையாகிய அடுத்த யுகமானது தேவன் பற்றின அறிவு மற்றும் அவரது மகிமையான குணலட்சணம், திட்டம் ஆகியவற்றை உணர்ந்து கொள்ளுதல் எனும் விதைகளை விதைப்பதற்கான காலமாகும். வேத வாக்கியங்கள் தெரி தெரிவிப்பது போன்று விளைவு பலன்கள் மகிமையானதாக காணப்படும். சத்திய அறிவு அனைவருக்கும் வழங்கப்படும் நாட்களில் மற்றும் நீதியாய் நடப்பதற்கு உதவி வெளிப்படையாய் கொடுக்கப்படும் நாட்களில் ஆசிர்வாதங்கள் வேண்டாம் என்று துணிந்து மறுப்பவர்களும் நீதிக்கு பதிலாய் பாவத்தை தெரிந்து கொள்ளுபவர்களும் தவிர மற்றபடி அனைவருமே இந்த ஆசீர்வாதத்தில் நித்திய காலமும் பங்கு கொள்ளுபவர்களாய் காணப்படுவார்கள். ஆமேன்.